Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஒரு காலத்துல என்னை நிம்மதியா தூங்க விடுங்கப்பா அப்படிங்கிற ரீதியில முதலமைச்சர் mkstalin பேசியிருந்தார் இல்லையா? இன்றைக்கு அதே வாய்ஸ வேறொரு டோன்ல எங்களை நிம்மதியா விடுங்கப்பா என்கிற ரீதியில தான் பல அமைச்சர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க உடன்பிறப்புகள். என்னன்னா, உட்கட்சியை, அதாவது வெளியிலிருந்து அதிமுக பாஜக தரக்கூடிய நெருக்கடிகள், இதை சமாளிக்கிறதுக்காக ஒரு வகையில பதிலடி கொடுக்கிறாரு mkstalin. இப்ப கூட பார்த்தோம்னா குடியரசுத் தலைவருடைய பதினான்கு கேள்விகளை ஒட்டி எதிராக எட்டு மாநில முதலமைச்சர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த வேலைகள்லையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல வெளியிலிருந்து வரக்கூடிய நெருக்கடிகளை சமாளிக்கிறதுக்காக உட்கட்சிக்குள்ளார கட்டமைப்பு ரீதியாக வலுப்படுத்த, அப்புறம் சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகக்கூடிய வகையில மண்டல பொறுப்பாளர்கள், அப்புறம் ஒவ்வொரு தொகுதியுடைய ஆய்வு அப்படின்னு புது ரூட் எடுத்து ஸ்கெட்ச் போட்டு வேலைகளை தீவிரப்படுத்துறாங்க. ஆனா அங்கதான் பல்வேறு மாவட்டங்கள்லயும், அதாவது உதாரணமா சொன்னோம்னா அமைச்சர்கள் KNNehru, இன்னொரு பக்கம் மாசு sekar babu, அப்புறம் ARaja, Kanimozhi, இப்படி பலருமே பல பஞ்சாயத்துகளையும் உட்கட்சியிலிருந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் நடந்துகிட்டு இருக்கு திமுகக்குள்ளார? ஸ்டாலினுடைய டார்கெட்டு, அந்த டார்கெட்டை அவர் ரீச் பண்ணுவாரா? அவருடைய ஒர்க் பிளான் போட்டு கொடுத்துருக்காரு இல்லையா, அவை எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுமா? உள்ளிட்ட பலவற்றையும் உள்ளுக்குள்ளார போய் அலசக்கூடிய ஒரு காணொளி தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நயினாருடன் நெருக்கமாக திருநெல்வேலி திமுக, Kanimozhi முன்பே கலேபரம், ஸ்டாலினுக்கு பறந்த மெசேஜ். கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி நெல்லை மத்திய மாவட்ட திமுக கழகத்துடைய ஆலோசனை கூட்டங்க. இங்கதான் நாடாளுமன்ற குழு தலைவரும் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளருமான திருமதி Kanimozhi எம்பி அவங்களும் பங்கேற்றாங்க. அவங்க முன்னிலையில தான் நடந்தது. ஓப்பனிங்கே பார்த்தோம்னா பல அதிரடிகள் அரங்கேறினதுங்க. அதாவது நெல்லையுடைய மத்திய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு அப்துல் வஹாப் அவரு இந்த கூட்டத்துக்கு தனக்கு வேண்டப்பட்டவங்களை மட்டுமே கூட்டிட்டு வந்தாரு அப்படின்னு Kanimozhi அவங்க கிட்ட நேருக்கு நேராகவே பலரும் முறையிட்டாங்க. அதே நேரத்துல நெல்லை மாநகராட்சி மேயரான திரு கிட்டு ராமகிருஷ்ணன், அப்புறம் துணை மேயர், குறிப்பா துணை பொதுச் செயலாளரான விஜிலா சத்யானந்த் அவர்கள் உள்ளிட்ட பல பல தரப்பினருமே இந்த கூட்டத்துல பங்கேற்கலைங்க. ஏன்னா பலருக்கு முறையாக தகவல் போய் சேரல, தவிர்த்திருக்காங்க. அதே நேரத்துல அங்க கோஷ்டி பூசல்லாம் இருக்கு இல்லையா, அதனாலையும் சிலர் இந்த கூட்டத்துக்கு வரல. இப்படி பல சர்ச்சைகள் நெல்லை மாவட்டத்துல இருக்குங்க திமுகக்குள்ளார. இதுல முக்கியமா பல்வேறு திமுக நிர்வாகிகளும் குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, தற்போது பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவராக புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிற திரு நயினார் நாகேந்திரன் அவருக்கு இந்த மாவட்டத்துல திமுகவினரிடமும் நல்ல உறவு இருக்கு, நெருக்கமான உறவு இருக்கு. இப்ப அவர் தலைவரானதால இன்னும் இன்னும் கூடுதலாகவும் திமுக நிர்வாகிகள் நெருக்கமா இருக்காங்க. இது எந்த அளவுக்கு கட்சிக்கு இனிமேல் சரியா இருக்கும் அப்படின்னு தெரியல. அதனால நயினார் நாகேந்திரனோடு சீக்ரெட் டீல் போட்டு கொண்டிருக்கிற சில திமுக நிர்வாகிகள் முக்கியமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், அவங்கள கவனிச்சுக்கணும் அப்படின்னு பலரும் புகார்களை வாசிச்சிருந்தாங்க. இதற்கு தான் உடனடியாக துணை பொதுச் செயலாளரான தலைமையேற்ற திருமதி Kanimozhi அரசியல் ரீதியா நட்பின் அடிப்படையில மாற்றுக் கட்சி சேர்ந்தவங்களோடு பேசுறது பழகுறது ஒன்றும் தவறு இல்லைங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாஜக, அவங்க எனக்கு நல்ல ஒரு நண்பர் தான், முதலமைச்சரும் அவங்களுக்கு நல்ல நண்பர் தான். அதே நேரத்துல தேர்தல்னு வந்தப்ப அவங்கள தூத்துக்குடியில நாம தோற்கடிச்சோம். சோ நயினார் நாகேந்திரன் அவரையும் அடுத்த தேர்தல்ல திருநெல்வேலியில நம்ம தோற்கடிப்போம், don't worry அப்படின்னும் நம்பிக்கை கொடுத்திருக்காங்க Kanimozhi. அதே நேரத்துல ஓப்பனாக இப்படி பேசினாலும் சத்தம் இல்லாம நயினார் நாகேந்திரனோடு வேறு வகையில, அதாவது கட்சிக்கு எதிராக சிலர் வந்து க்ளோஸா இருக்காங்களா, அப்படிப்பட்டவங்களுடைய பட்டியலும் Kanimozhi அவங்களுடைய கைக்கு வந்திருக்கு. அந்த பட்டியலை அப்படியே முதலமைச்சருடைய டேபிளுக்கும் அனுப்பியிருக்காங்க. இந்த மாவட்டத்துடைய நிலைமையை முதற்கட்டமாக எப்படி இருக்கு அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டையும் கொடுத்திருக்காங்க. நிறைய மனஸ்தாபங்கள், உட்கட்சிக்குள்ளாரிய குழப்பங்கள் இருக்கு, இதெல்லாம் சரி பண்ணணும், நிச்சயமா அடுத்தடுத்த கூட்டங்கள்ல சரி பண்ணிடலாம், அப்படி சரி பண்ணிட்டா வெற்றி நிச்சயம் சவுத்துலயும் நமக்கு அப்படின்னு முதற்கட்டமாக முதலமைச்சருக்கும் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க Kanimozhi அப்படின்னு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க இரண்டு தரப்புக்கும் நெருக்கமாக இருக்கக்கூடிய சீனியர் உடன்பிறப்புகள். என நிம்மதியா இருக்க விடுங்கப்பா. கே என் நேருவின் மைண்ட் வாய்ஸ் மோதலோ மோதலில் மயிலாடுதுறை. என்னன்னாங்க, சமீபத்துல மாவட்ட செயலாளரான நிவேதா முருகன் அவர்கள் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய தலைமையிலேயே மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்க மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் நம்முடைய திமுகவுல இணையறாங்க அப்படின்னு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை முன்னெடுத்தாங்க. ஆனா உண்மையிலேயே மூவாயிரம் பேர்லாம் இல்லைங்க, முந்நூறு பேர் வேற கட்சியில இருந்து சேர்ந்திருந்தாலே பெரிய ஆச்சரியங்க. அஹ் பலர் வந்து நம்ம திமுக காரங்களையே கூட்டு வந்து அங்க நிறுத்திட்டாங்க அப்படின்னு அவருக்கு எதிராக புகார்கள் தலைமை வர போனதுங்க. இதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த ஆலோசனை கூட்டமும் நடந்தது. அது இங்கேயும் இந்த பிரச்சனை வெடிச்சதுங்க. நிவேதா முருகன் அவர்கள் சரியா செயல்படல அப்படின்னு கடும் எதிர்ப்புகளை பலரும் முன் வச்சாங்க. அதே நேரத்துல அவரு சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு ஆதரவாகவும் பலரும் அவங்க ஆதரவாளர்களும் குரல் கொடுத்தாங்க. எல்லாமே அமைச்சர் திரு KNNehru, திரு மெய்யநாதன் இவங்களுடைய முன்னிலையிலேயே நடந்ததுங்க இத்தனை பிரச்சனையும். இதுல நிவேதா முருகன் அவங்களுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் மாறி மாறி புகார்களை வாசிச்சுக்கிட்டவங்க ஒரு கட்டத்துல அது வேற ஒரு டோனுக்கும் வடிவம் எடுத்தது.
அந்த இடமே வேற மாதிரி மாறினது. ஒரு கட்டத்துல சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்ட அமைச்சர் நேரு ஆதரவாளர்கள் எதிர்ப்பாளர்கள் ரெண்டு தரப்பு கையையுமே பிடிச்சி பேசாம போய் உக்காருங்க, பிரச்சனையை நிறுத்துங்க அப்படின்னு அவரே எழுந்து வந்து பேசினாருங்க, சமாதானம் செஞ்சு வச்சாருங்க. அது மட்டும் இல்லாம மாவட்ட பொறுப்பு அமைச்சரான மெய்யநாதன் அவர் பக்கம் திரும்பி, என்னப்பா இதெல்லாம் இப்படி உங்க மாவட்டத்துல நடந்துகிட்டு இருக்கே அப்படின்னு கேள்வி கேட்கவும் தவறல சீனியர் அமைச்சரான கே என் நேருங்க. அவங்களுடைய தரப்பும் என்ன பண்றதுங்க, பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு, இதை பலமுறை நாமளும் தெரிவிச்சிருக்கோம், ஆஹ் ரெண்டு தரப்பையும் சரி பண்ண முயற்சி செஞ்சோம், ஆனாலும் அப்பப்ப வெளிப்பட்டுறது, சீக்கிரம் வந்து பிரச்சனையை கட்டுக்குள்ளார கொண்டு வர முடியல அப்படின்னு நிலைமையுடைய உண்மைத்தன்மையை அவரும் வேதனையோடு பகிர்ந்திருக்காரு. இதெல்லாம் உள்வாங்கிட்டு தான் அடுத்து மைக் பிடிச்ச அமைச்சர் கே என் நேரு, நான் எவ்வளவோ மாவட்டத்தை பார்த்திருக்கேன், ஆனா இப்படி ஒரு மாவட்டத்தை நான் பார்க்க கிடையாது, அவ்வளோ பிரச்சனை இருக்கு, தேர்தல் நெருங்குற நேரத்துல இவ்வளோ பேரு இவ்வளோ புகார்களை நீங்க கொடுக்கறதுங்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை, இவ்வளோ பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு நம்ம எப்படிங்க தேர்தலை சந்திக்கிறது, நாம தேர்தல்ல முழுமையான வெற்றியை பெறணும் அப்படின்னு தலைவர் கடுமையாக முயற்சி செஞ்சிட்டு இருக்காரு, அப்படி இருக்கிறப்ப இப்படி இவ்வளோ பிரச்சனைகளை போட்டுட்டு இருந்தா கொஞ்சமாவது சரியா இருக்குமா? எனிவே நீங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த மா மாவட்டத்துடைய நிலைமைய நான் தலைவருடைய கவனத்துக்கு கொண்டு போறேன், உரிய நடவடிக்கைகள் எடுப்பாரு, நீங்களும் ஒழுங்கா பிரச்சனைகளை மறந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு கரார் காமிச்சிருக்காரு சீனியர் அமைச்சரான திரு கே என் நேருங்க. உதயநிதி, கே என் நேரு ஆளாளுக்கு ஒரு ரூட், பரபரப்பு சூட்டை எகிரச் செய்யும் பட்டுக்கோட்டை. யார் கேண்டிடேட்? எங்களுக்கு தான் இந்த தொகுதி. இப்பவே இருபத்தஞ்சு பேருக்கும் மேல விருப்ப மனு தாக்கல் செய்யக்கூடிய அளவுல தயாரா இருக்காங்க ரேஸுக்கு. என்னங்க ஓராண்டு இருக்கே இன்னும் தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இப்பவே வா அப்படின்னா அந்த அளவுக்கு நாங்க ஆக்டிவாக இருக்கோம், எங்களுக்கு தாங்க சீட்டு அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு ரூட் எடுத்துட்டு இருக்காங்க. எங்கப்பா இவ்வளோ ஆர்வம் அப்படின்னு கேட்டா வேறங்க எல்லாமே தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட திமுகவுல தாங்க. பட்டுக்கோட்டை, பேராவூர் அணி இந்த தொகுதிகளை குறி வச்சுதான் பலரும் படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க அந்த மாவட்டத்து திமுக உடன்பிறப்புகள். சமீபத்துல இந்த மாவட்டத்துல இந்த தொகுதிகளுக்கான ஆலோசனை கூட்டம் அரங்கேறினது. இது இந்த மண்டல பொறுப்பாளரான திரு கே என் நேரு சீனியர் அமைச்சர் அவர் தலைமையில, அப்புறம் மற்றொரு அமைச்சரான உயர்கல்வித்துறை அமைச்சரான திரு கோவி செழியன் இந்த மண்டலத்தை சார்ந்த ஒரு டெல்டாக்காரரு, இவங்கெல்லாம் இருக்க இந்த ஆலோசனை கூட்டம் நடந்தது. சில பல டிப்ஸுகள்லாம் கொடுத்திருந்தாங்க. அதே நேரத்துல பட்டுக்கோட்டையில சிட்டிங் எம்எல்ஏவான திரு அண்ணாதுரை அவருக்கு எதிராகவும் பல கோஷ்டியினர் இருக்காங்க. அவருக்கு பல ஆண்டுகளுக்கு பின்னாடி இந்த தொகுதி கிடைச்சது, அதுக்கேற்ற மாதிரி அவரும் எம்எல்ஏவானாரு. அதன் தொடர்ச்சியாக மாவட்ட செயலாளர் அந்த பொறுப்பும் அதுக்கும் அவரை நியமனம் செஞ்சாங்க. எல்லாமே பாசிட்டிவா தான் போனது. ஆனா கால ஓட்டத்துல அவரும் கொஞ்சம் எதேச்சதிகாரமாக செயல்பட்டு விட்டார் அப்படின்னு அவருக்கு எதிரான புகார்கள் தலைமை வர போனது, பல பஞ்சாயத்துகள் வெடிச்சது. இன்னொரு பக்கம் கட்சியினரை ஒருங்கிணைச்சு செயல்படாதது, டிஎஸ்பி ஒருத்தரை மிரட்டினாரு, இப்படின்லாம் சில புகார்கள் வர சில மாதங்களுக்கு முன்னாடி அண்ணாதுரை அவரை அந்த பொறுப்புல இருந்து நீக்கிட்டு புதிதாக திரு பழனிவேலை தெற்கு மாவட்ட செயலாளராகவும் நியமனம் செய்தது திமுகவுடைய தலைமைங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இப்ப நடந்த ஆலோசனை கூட்டத்துல அண்ணாதுரை அவர்கள் பங்கேற்கவில்லை. இது பெரிய விவாதங்களை உருவாக்குனது. அதே நேரத்துல உடல்நிலை சரியில்லை, அதனாலதான் வரல அப்படிங்கிற மாதிரி காரணமும் அடுக்கப்பட்டதுங்க. சோ இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப அண்ணாதுரை அவருக்கு மறுபடியும் சீட் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாதான் இருந்துட்டு இருக்கு. இதையே பயன்படுத்திக்கிட்டு தான் எப்படியாவது இந்த பட்டுக்கோட்டை தொகுதியில சீட்டை கைப்பற்றிடணும் அப்படின்னு பலரும் துடியா துடிச்சிட்டு இருக்காங்க. இந்த ரேஸ்ல முன்னணி சக்திகளாக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சூரப்பள்ளம் திரு விஜயகுமார், பழஞ்சூர் திரு செல்வம், திரு பார்த்திபன், திரு ராமநாதன், மாளியக்காடு திரு ரமேஷ், லண்டன் திரு கோவிந்தராஜ் உள்ளிட்ட பலர் இந்த ரேஸ்ல முன்னணியில ஓடிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல சிட்டிங் எம்எல்ஏ என்கிற வகையில அண்ணாதுரை அவர்களும் ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு அவரும் இந்த போட்டியில இருந்துட்டு தான் இருக்காரு. இதுல திரு விஜயகுமார் அவரை பொறுத்த வரைக்கும் துணை முதலமைச்சர் திரு udhayanidhistalin அவர் மூலமாக சில முயற்சிகளை மேற்கொள்கிறார். சிங்கப்பூர்ல தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கட்சியில பெருசா ஒரு கவனம் பெறல தொடக்கத்துல. ஆனாலும் கஜா புயல் நேரத்துல udhayanidhistalin அவர்களை அழைச்சிட்டு வந்து சூரப்பள்ளத்துல நலத்திட்ட உதவிகள்லாம் வழங்கியதுல கட்சியினருடைய மத்தியில கவனம் பெற்றாருங்க. இன்னொரு பக்கம் பழஞ்சூர் திரு செல்வம், பெரிய தொழிலதிபரான இவருக்கு திமுகவுடைய பல்வேறு அமைச்சர்களும் மிக மிக நெருக்கம். குறிப்பாக சீனியர் அமைச்சரான திரு KNNehru அவரோடு நேரடியான தொடர்பு, நெருக்கமான உறவும் அவருக்கு இருக்குங்க. இன்னும் சொல்லணும்னா முன்னாள் முதலமைச்சரான மறைந்த கலைஞர் திரு மு கருணாநிதி அவர்கள் அவர் இருந்த காலகட்டத்திலேயே இந்த மாவட்டத்துல மேலும் மூன்று தொகுதிகளுக்காக கூடிய செலவுகளையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தைரியமா அவர் சொல்லியிருந்தாரு. யார்ப்பா இந்த பழஞ்சூர் செல்வம் அப்படின்னு கலைஞரே கேள்வி கேட்டாருங்க. அப்படின்னா பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு செல்வாக்கு அப்படின்னு. இறங்கி தாராளமா செலவு செய்யக்கூடியதுல மிக முக்கியமானவர். முன்னாடி துணை முதலமைச்சரான திரு udhayanidhistalin அவரை கூட்டு வந்து தன்னுடைய இல்ல திருமண விழாவையும் தடபுடலா நடத்தியிருந்தாரு. இங்க பிரம்மாண்டமான வகையில எல்லோருடைய கவனத்தையும் இந்த மாவட்டத்தை நோக்கியும் திருப்பி இருந்தாரு. அப்பவே udhayanidhistalin இவருடைய கையை பிடிச்சு நம்பிக்கையா இருங்க அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. சோ அந்த அளவுக்கு அவருடைய குட் புக்லயும் இடம் பிடிச்சிருந்தாரு பழஞ்சூர் செல்வம். அறிமுகமானவர், பொருளாதார நெருக்கடி கிடையாது, அதனால நிச்சயமா இவருக்கு கிடைச்சா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறாங்க அவருடைய ஆதரவாளர்கள். இன்னொரு பக்கம் இந்த முறை ஏமாற்றம் இருக்காது அப்படின்னு udhayanidhistalin அவரை நம்பிக்கையோடு சுற்றி வந்து கொண்டிருக்கிறார் ஒன்றிய செயலாளரான திரு பார்த்திபன்க. கட்சியுடைய விசுவாசி, கொரோனா காலகட்டத்துல தன்னுடைய சொந்த பணத்தை நிறைய செலவு பண்ணி மக்களுடைய நம்பிக்கையும் பெற்றவர். அவரை தொடர்ந்து மாளியக்காடு திரு ரமேஷ் அவரு சைலண்டா மூவ் பண்ணிட்டு இருக்காரு. இதுல குறிப்பா பல்வேறு கட்சியினரும் வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவரை தான் கேண்டிடேட்டா முன்னிறுத்துறாங்க. அண்ணாதுரை அவர்களும் அப்படிதான் வெற்றி அடைஞ்சாரு. இங்க பரவலாக வெள்ளாளர் சமூகத்தினர் இந்த தொகுதியில இருக்காங்க. அதே நேரத்துல தொகுதியில பெரும்பான்மையாக முத்தரையர் சமூகத்தினரும் இருக்காங்க. அவர்களை தொடர்ந்து பரவலாக யாதவர் சமூகத்தினரும் இருக்காங்க. சோ முத்தரையர் சமூக வாக்குகளை குறிவைத்தும் அச்சமூகத்தை சார்ந்தவருக்கு வேட்பாளர் பதவி கிடைக்கணும் அப்படின்னு கோரிக்கைகள் வந்துகிட்டு இருக்குங்க. இப்படி பட்டுக்கோட்டை ரேஸ்ல பலரும் ஓடிக்கிட்டு இருக்கிறத நம்முடைய டிஜிட்டல்ல கட்டுரையாகவே விழாவரியாக எழுதியிருக்காரு நம்முடைய தஞ்சை கே குணசீலன். அதே நேரத்துல கூடுதலாக இன்னும் சில விஷயம், இங்க வந்து அதிராம்பட்டினம், மதுக்கூர் போன்ற பகுதிகளில் நிறைய சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் வசிக்கிறாங்க. ஸோ இந்த முறை சிறுபான்மையினருக்கு இந்த தொகுதியை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற குரல்களும் ஓங்கி ஒலிக்குதுங்க. மிக முக்கியமாக முன்னாள் சேர்மேனான திரு ஏ எச் அதிராம்பட்டினம் அஸ்லாம் அவரு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காரு. இப்படி பலரும் பல ரூட்டுகள்ல பட்டுக்கோட்டை தொகுதியை எப்படியாவது கைப்பற்றிடணும், சீட் வாங்கிடணும் அப்படின்னு ரேஸ்ல முண்டி அடிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அஹ் udhayanidhistalin அவர்கள் யாரை டிக் அடிக்கிறாரோ அவர் தான் வேட்பாளர். இருந்தாலும் அமைச்சர், சீனியர் அமைச்சர் KNNehru இப்படி பல ரூட்டுகள்லையும் முயற்சிகளை செஞ்சிட்டு இருக்காங்க. ஏன் இவ்வளோ பேரு ஆர்வமாக இந்த தொகுதியில இப்ப இருந்த வேலைகளை தொடங்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கு. ஸோ இங்க தமாக சார்பாக திரு என் ஆர் ரங்கராஜன் ஏற்கனவே மூணு முறை நின்னவர், அவருக்கு தான் இங்க வந்து சீட்டு ஒதுக்குவாங்க. அவருக்கு பெருசா இங்க அதாவது கட்சி கூட்டணி பலம் தானே ஒழிய தனிப்பட்ட பெரிய அளவுல இப்ப இல்ல. சோ அவருக்கு ஒதுக்குனா இங்க ஈஸியா இந்த தொகுதியை வெற்றி பெற்றிடலாம் அப்படிங்கறதான் திமுகவினருடைய கணக்கு. அதனால தான் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்டவங்க இந்த பட்டுக்கோட்டை தொகுதி ரேஸ்லயும் ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த பின்னணி தகவல்களை நம்ம கிட்ட போட்டு வைக்கிறாங்க பட்டுக்கோட்டை மாவட்டத்து திமுகவினர். மன்னிப்பு ரூட் எடுக்கும் ARaja, சிக்ஸர் அடிக்கிறதா மாசு sekar babuவின் சென்னை. ஒரு நாளைக்கு முன்னாடி கடந்த மே பதினேழாம் தேதி சென்னை தெற்கு, சென்னை தென்மேற்கு மற்றும் சென்னை கிழக்கு, சென்னை உள்ளிட்ட இந்த மாவட்டங்களுடைய அறிமுக கூட்டம் ஆஹ் ஏற்பாடு ஆயிருந்ததுங்க. இந்த மண்டலத்துக்கான பொறுப்பாளரான திமுகவுடைய துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு ARaja அவருடைய தலைமையில இந்த மண்டலத்துக்கான இந்த கூட்டம் அரங்கேறினது. முக்கியமா தென் சென்னை தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன், இன்னொரு பக்கம் மாநிலங்களவை உறுப்பினரான டாக்டர் திருமதி Kanimozhi உள்ளிட்ட பலருமே முக்கியமான பலருமே பங்கெடுத்திருந்தாங்க. இங்கதான் மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான திரு Ma. Subramanian, இன்னொரு பக்கம் இன்னொரு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் திரு மயிலை பாலு, இவங்கெல்லாம் இந்த அவங்களுடைய மாவட்டத்துக்குள்ளார இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள். இவங்களெல்லாம் திரு ARaja அவர்கிட்ட அறிமுகம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் மைக் பிடிச்ச ARaja இங்க அமைச்சராக இருக்கக்கூடிய திரு Ma. சுப்பிரமணிய சட்டமன்ற உறுப்பினரான மாவட்ட செயலாளரான திரு பாலு, ஏன் நானே கூட ஏதாவது தவறு செஞ்சிருக்கலாம், எல்லாவற்றுக்கும் சேர்த்து எல்லோருக்கும் சேர்த்து நானே மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நமக்குள்ளார இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இப்ப இருந்தே ஒற்றுமையாக எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம், வெற்றி நிச்சயம், தலைவருக்கு வெற்றியை பரிசாக்கணும் அப்படின்னு பேசினாருங்க திரு ஆ ராசாங்க. அப்படியே அவருடைய ரூட்டு சென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்துக்கு போனதுங்க. இங்க மாசேவாக அமைச்சர் திரு sekar babu இருக்காரு. அவருக்கும் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினரான திரு பரந்தாமன் ரெண்டு பேருக்கு இடையில ஏழாம் பொருத்தம் அப்படின்னு இந்த மாவட்டத்தை கடந்த உடன்பிறப்புகளுக்கும் நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கு. கடந்த நாலு ஆண்டுகளாகவே மாசே கூட்டின கூட்டத்துக்கு அங்க பங்கேற்காமலே இருந்தாரு பரந்தாமன். பெருசா அவரு போறது கிடையாது. அதே நேரத்துல அமைச்சர் தரப்பும் எம்எல்ஏ தரப்புக்கு பெரிய அளவுல முக்கியத்துவமும் கொடுக்கல. இப்படியாக ஒரு அணி அரசியல் இங்க உள்ளுக்குள்ளார ஓடிக்கிட்டு இருந்ததுங்க. இந்த கூட்டத்துக்கு மண்டல பொறுப்பாளர்கள் கூட்டிய கூட்டம் அப்படிங்கிறதாலதான், முக்கியமான தலைமை அறிவிச்ச கூட்டம் அப்படிங்கிறதாலதான் இந்த கூட்டத்துக்கும் பங்கெடுத்திருந்தாரு பரந்தாமன். அதே நேரத்துல அவருக்கு பரந்தாமனுக்கு மேடையில சீட் வந்து இல்லை. அதனால அதை காமிச்சிக்காம எதிர்வரிசையில போய் கீழே அமர்ந்துகிட்டாரு பரந்தாமன். இதை நோட் பண்ணிட்டாரு ஆ ராசா. உடனடியாக மேல வாங்க அப்படின்னு ரெண்டு முறை கூப்பிட்டு கட்டாயப்படுத்தி அவரை கூப்பிட்டு வந்து மேடையில உட்கார வச்சாரு ஆ ராசாங்க பரந்தாமனை. இங்கேயும் அமைச்சர் sekar babu ஆகட்டும், இல்ல எம்பி திரு தயாநிதி மாறன் ஆகட்டும், இல்ல நானே ஆகட்டும், யார் தவறு செஞ்சாலும் நானே மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நமக்குள்ளார இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மூட்டை கட்டி வச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல வெற்றிக்கான அந்த வேலைகளை இப்ப இருந்தே தொடங்குவோம், நிச்சயமாக வெற்றியை தலைவருக்கு நம்ம பரிசு கொடுப்போம், உறுதி எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு அதே பல்லவிய அதே சாங்க அச்சு பிசகாம பேரை மட்டும் மாத்தி பேசினாரு திரு ஆ ராசாங்க மண்டல பொறுப்பாளர். குறிப்பெடுக்கும் தனியார் நிறுவனம், ஸ்டாலின் டேபிளுக்கு போகும் ரிப்போர்ட், மண்டலங்கள் படுத்தும் பாடு. திமுக மண்டல பொறுப்பாளர்களுடைய கூட்டம் ரொம்ப சீரியஸா நடக்க ஆரம்பிச்சிருக்குங்க. மண்டல பொறுப்பாளர்கள், அமைச்சர்கள் எல்லோருமே கவனமா இந்த கூட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. ஏன் இந்த அளவுக்கு கூடுதல் கவனம் அப்படின்னு பார்த்தா, இந்த கூட்டங்களுக்கு அந்த தனியார் நிறுவனம், பெண் நிறுவனம், அதை சார்ந்தவர்கள் ஒருத்தர் அவர் வந்து வராரு, என்னென்ன நடக்குது அப்படின்னு குறிப்பெடுத்துக்கிறாரு. இன்னொரு பக்கம் உளவுத்துறையும் வந்து குறிப்பெடுக்கிறாங்க. அவங்க இல்லாம தனிப்பட்ட வகையில முதலமைச்சருக்குன்னு தெரிவிப்பதற்காகவே இரண்டு பேர் வந்து ஒரு வார்த்தை விடாம அந்த முக்கியமான விஷயங்களை குறிப்பெடுத்துக்கிறாங்க. இந்த கூட்டங்கள்ல என்னென்னலாம் பேசப்படுது, இதை எப்படி மண்டல அமைப்பாளர்கள், அந்த பொறுப்பாளர்கள் இந்த கூட்டத்தை நடத்துறாங்க, அவங்க கொடுக்கின்ற ஆலோசனைகள் என்ன, அவங்களுடைய அடுத்த கட்ட டிராவல் சரியா போகுமா, எந்த எதை நோக்கி பயணிக்கும் உள்ளிட்ட எல்லாவற்றையுமே ஒவ்வொரு கூட்டத்துக்குமான தனிப்பட்ட ரிப்போர்ட்டாக முதலமைச்சருடைய டேபிளுக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு வகையில சீனியர் அமைச்சர்கள் மண்டல பொறுப்பாளர்களை கண்காணிக்கக்கூடிய, அவங்களுக்கு போடப்படுகின்ற மதிப்பெண் போடக்கூடிய ஒன்றாகவும் ஒரு இன்ஸ்பெக்ஷன் டீம் மாதிரி சத்தம் இல்லாம கவனிக்கின்ற ஒரு சீக்ரெட் டீம் போல இவங்க செயல்பட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் ரொம்ப கரெக்டா சரியா மண்டல பொறுப்பாளர்களும் இந்த கூட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. தொடக்க நிலை கூட்டங்களே அவங்கள படுத்தி எடுக்குது. அவ்வளோ பிரச்சனைகள் ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளாரையும். இன்னும் தேர்தலுக்கு ஓராண்டு இருக்கு. அதற்குள்ளார இந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செஞ்சு சரியான கேண்டிடேட்ஸ் லிஸ்டையும் தலைமைக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு வேண்டியதையும் பார்த்துக்கணும், அதே நேரத்துல அவங்களை வெற்றி பெறவும் வைக்கணும். நம்ம முன்னாடி இத்தனை டாஸ்க்குகளா கடைசி ஓராண்டுல அப்படின்னு இப்பவே அப்பா முடியலங்கிற குரல்கள் பல மண்டல பொறுப்பாளர்கள்ட்ட இருந்து வெளிப்படுதுங்க. ஆனாலும் எல்லாவற்றையும் சரி செஞ்சிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கு அப்படிங்கிறாங்க அவங்களுடைய ஆதரவாளர்கள். அந்த வகையில அதிமுக, பாஜக அப்புறம் விசாரணை அமைப்புகள் மூலமாக வெளியிலிருந்து கொடுக்கக்கூடிய நெருக்கடிகளை, உட்கட்சிக்குள்ளா இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து கட்டமைப்பை வலுவாக்கி ஒரு வலிமையான கூட்டணியின் மூலமாக தங்களுடைய மிஷன் டூ ஹண்ட்ரடை சக்சஸ் ஆக்கிட முடியும் அப்படின்னு நம்பிக்கையாக அடுத்தடுத்து பயணங்களை தொடர்கிறார் திமுகவுடைய தலைவரான திரு மு க ஸ்டாலின். இந்த நம்பிக்கையெல்லாம் ஓகேங்க. ஆனா அரியணையில ஏத்தக்கூடிய எஜமானர்கள் மக்கள் தான். இன்னும் ஓராண்டு இருக்கு. முழுமையான நம்பிக்கையை பெற்றா மட்டும்தான் கனவுகள் நனவாகும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.